அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயம்தான், பேசுவோமா? முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு புரளி பேசிட்டு இருப்பான்னு சொல்லுவாங்க. அவங்க மருமகளை பற்றியும் வீட்டை பற்றியும் அவங்க வீட்டில் நடக்கிறத பற்றியும். ஆனால் இப்போ அப்படியெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் அந்த காலம். இப்போ வயசு வித்தியாசம் இல்லாமல் ஊர் மட்டும் இல்லைங்க, உலகமே அதை தான் பேசிட்டு இருக்கிறது. செய்யறவனை விட எவ்வளோ ஃபாஸ்ட்டாக, அதாவது காற்றை விட வேகமாக சில விஷயங்கள் வெளியே வந்துடுது இல்லையா? நாமளும் டே டு டே லைஃப்பில் பார்த்துட்டே இருப்போம். நமக்கு எதுக்கு அந்த புரளியெல்லாம் வேண்டாங்க. நம்ம நம்மளை பற்றி பேசுவோம். இது எனக்கும் நடந்திருக்கலாம், உங்களுக்கும் நடந்திருக்கலாம், மற்றவங்களுக்கும் நடந்துட்டு இருக்கலாம். அதாவது ஸ்கூலாக இருக்கலாம், ஆஃபீஸ் செக்டராக இருக்கலாம், எதுவாக வேணால் இருந்துட்டு போட்டுங்க. காசிப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ ட்ரெண்டியாக போயிட்டு இருக்குது இல்லைங்களா? இந்த காசிப்ஸ் எப்போவுமே இருக்கும், அதை அழிக்கவே முடியாதுன்னா முடியவே முடியாது. நீங்களும் இதில் சஃபராக இருக்கீங்களா? பார்ப்போமா? அதாவது நம்ம ஒரு போஸ்டிங்கில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மேலே மேலே மேலதிகாரி இருப்பாங்க, மேனேஜ்மெண்ட் இருப்பாங்க. அதாவது மேனேஜ்மெண்ட் சொல்கிறத கேட்குறதா, நமக்கு மேலே ஹையர் அத்தாரிட்டி சொல்கிறத கேட்குறதா, இல்லை கூட ஒர்க் பண்ணுவாங்களே ஸ்டாஃப்ஸு அவங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதா, இதில் எது பண்ணாலும் நம்ம மாட்டுவோம். நம்ம கேள்வி கேட்பாங்க. ஸ்டாஃபுக்கு ஃபேவர் பண்ணோம் அப்படின்னம்னா மேனேஜ்மெண்ட்டோ ஹையர் அத்தாரிட்டியோ நம்மளை கேட்பாங்க. மேனேஜ்மெண்ட்டுக்கு ஃபேவர் பண்ணால் இவங்க தான் ஆஃபீஸவோ அல்லது ஸ்கூலவோ எடுத்து நிறுத்த போகிறாங்க, இவங்க தான் ஸ்கூலோட பில்லர், இவங்க இல்லாமல் ஒன்றுமே நடக்காதான்னு சொல்லி நம்மளை பேசுவாங்க. அப்படி இல்லையா, ஒரு ஹையர் அத்தாரிட்டி மென் இருக்காங்க, நம்ம ஃபீமேல் அப்படின்னா அவங்களோட சம்மந்தப்படுத்தி பேசுவாங்க. அதாவது எப்படி போனாலும் கழுதை முன்னாடி போனால் கடிக்கும், பின்னாடி போனால் உதைக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்க. நம்ம எந்த விதத்தில் நம்ம என்ன பண்ணினாலும் வேலை செய்யறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம். சிலர்லாம் பாருங்களேன், ஏன் வராங்கன்னு தெரியாது, ஏன் போறாங்கன்னு தெரியாது. அவங்க பாட்டுக்கு வருவாங்க, என்ன பண்றாங்களோ எதை சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. பட் அவங்க போயிட்டு இருப்பாங்க, அவங்க இருக்க முடியும் ரொம்ப நாளைக்கு அங்கே சஸ்டெயின் பண்ணி. ஆனால் எல்லாமே தெரிஞ்சு எல்லாத்தையும் செஞ்சு நம்மளால இருக்க முடியாது. நம்ம என்ன செஞ்சோன்னு தெரியும், நம்மளோட வேலைக்கு ஈக்குவலாக அவங்களோட வந்து வேலை செஞ்சு போட்டி போட முடியாது. ஆனால் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி புரளிகளும் பேசி நம்மளை ரொம்ப வந்து அவங்க நினச்சிக்கிறாங்க நம்மளை அவமானப்படுத்துறாங்க அப்படின்ட்டு. வேலை செய்கிறவங்களுக்கு எங்கே போனாலும் வேலை இருக்கும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் நமக்கு ஹர்ட் ஆகும் இல்லைங்களா? என்னடா இவ்வளோ செஞ்சு நம்மளை யாருக்குமே தெரிய மாட்டேங்குதே, உதாசீனப்படுத்துறாங்களே, இல்லை இந்த மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு புண்பட்டிருப்போம். இதை விட ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம் ஆஃபீஸ்லிங்க, ரொம்ப கஷ்டம். அதாவது அவங்க சொல்கிற விஷயத்த நாம சொல்றது இல்லைங்கிற தைரியத்துல நிறைய சொல்லி கொடுக்கறது இருக்கு பாத்தீங்களா. மேலதிகாரி கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுப்பாங்க. இன்றைய உலகத்துல அது ரொம்ப நிறைய நடந்திருக்குது. ஒரு அடி ஏறினா அவனை எப்படி இறக்கி விடலாம் பத்து அடி அப்படின்னு சொல்லி பாக்குறவங்க தான் அதிகமா இருக்காங்க. நாம தான் நினைச்சுக்கிறோம் கர்மா பேசும், அது பேசும், இது பேசுன்னு. கர்மா பேசும் தான், எப்ப பேசுறது?
அதுக்குள்ள நம்ம ஒரு வழி ஆயிடுவோம் போல. இப்படி இருக்கிறவங்க உலகத்துல இருந்துட்டே தான் இருக்காங்க. சரி போங்க, நம்ம பேசுனது நம்மோட இருக்கட்டுங்க, யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. என்ன நான் சொல்றது? சிவாய நம.